ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் ஆரோக்கிய அன்னையின் பெயரால் திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 53வது ஆண்டு பெருவிழாவினை ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்தோடு நாம் தொடங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையின் பிறப்பு பெருவிழாவோடு நாம் கொண்டாடவிருக்கிறோம். இந்த திருவிழா நாட்களிலே அனைவரும் வந்து கலந்து கொண்டு அன்னையின் வழியாக இறைவனின் சிறப்பு ஆசிரையும் அருளையும் பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். இந்த திருவிழா நாட்களிலே நாம் சிறப்பாக பயனுள்ள வகையில் பங்கேற்கும் பொருட்டு ஆகஸ்ட் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் நமது மாதா தொலைக்காட்சி அருட்தந்தையர்களால் நடத்தப்படுகிற தியானத்திற்கும் நீங்கள் வந்து பங்கேற்று பயன்பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். திருவிழா திருநாட்களிலே பங்கேற்க இயலாதவர்கள் நமது மாதா தொலைக்காட்சி வழியாக நேரலையாக அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்று பயன்பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த மாதா தொலைக்காட்சி நமக்கு செய்து வருகிற பல்வேறு பணிகளை நினைவில் கொண்டு இந்த திருவிழாவுக்கு நீங்கள் பேராதரவு தந்து உங்களால் இயன்ற உதவியும் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேகத்தை புகழ்வது அது தருகிற மழைக்காக, பூந்தோட்டத்தை புகழ்வது அது தருகின்ற பூவுக்காக, பசுவை புகழ்வது அது தருகின்ற பாலுக்காக, தாயை புகழ்வது அவர் ஈன்ற சேய்க்காக. அனைவரும் நம் ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துகின்ற வகையிலே நாம் எடுக்கின்ற இந்த ஆண்டு பெருவிழாவிலே கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அன்னையை வாழ்த்த அனைவரும் வாருங்கள். அவர் செய்து வருகிற வியத்தகு செயல்களை பாருங்கள்.